Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி பொள்ளாச்சிக்கு தெற்க பன்னெண்டு கிலோமீட்ரு, ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஐம்பது மீட்ரு உள்ளே வந்தாலே அந்த பூமிக்குள்ளே வந்துடலாங்க. அந்த பூமி மொத்தமாக அஞ்சு ஏக்கர் எல்லாமே வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கிற வடசருவு கிளசருவு செம்மண் பூமிங்க. பிஏபி பாசன வசதியோடு அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல பூமிங்க இது. இதுக்குள்ளே கன்னி மூலையில் வந்துட்டு ஒரு ஓட்டு வீடு, ஒரு மாட்டு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. ஒரு கிணறு, ஒரு போரு வாஸ்துப்படி ஜல மூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காட்டுக்குள்ளே தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நல்ல பூமிங்க. அதுக்கு ஆதாரமாக நல்லா காப்போடு இருக்கிற இந்த மரத்தை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த பூமிக்கு வந்துட்டு அவங்க கேட்குற விலை எழுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். நல்ல நீர் பாசன வசதியோடு இருக்கிற இந்த பூமி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படி உங்களுக்கு இந்த பூமி பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓனர் சொல்கிற விலையிலிருந்து நம்ம கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி.